எழில் சுடர் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். சுடரை வந்து அந்த துணிக்கடையில் வந்து இருக்கிறத பார்த்துட்டு அஞ்சலி வேகமாக ஓடி வராங்க. கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். சுடர் இருக்கிற இடத்த மொத்த குட்டீஸும் பார்க்குறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அஞ்சலி வந்து எல்லோரும் கூப்பிட்றாங்க, வா ட்ரெஸ் எடுக்க போகலான்னு. அபிலேருந்து எல்லோரும் நீங்கள் எல்லோரும் போங்க, நான் ஒரு கொஞ்ச நேரம் இங்கே உக்காந்துட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி இங்கேயே உட்காந்துக்க, லிஃப்ட்டு பக்கத்தில், வேறு எங்கேயும் போயிடாத அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் போகலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயே ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. திரும்பி பார்த்தா அஞ்சலி பாப்பா வந்து அங்கே உட்காந்துருக்கிறது வந்து அபி அப்பப்போ பார்த்துக்கிறாங்க, எங்கேயாவது போயிட்டாளா இல்லையான்னு. சரின்னு பார்த்துட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து சுடரும் வந்து ட்ரெஸ் எடுக்கலான்ட்டு அந்த இடத்துக்கு கடைக்கு வராங்க. வர்றப்ப பார்த்தா கண்ணாடி வழியாக கிராஸ் ஆகிடுறாங்க. அதை வந்து கரெக்டாக வந்து அஞ்சலி பாப்பா பார்த்துடுறாங்க. எங்கே சுடர் வந்து வெளிநாடு போயிட்டான்னு சொன்னால் பார்த்தா இங்கே என் கண்ணாடி முன்னாடி என் கண்ணு முன்னாடி போயிட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வந்து வேகமாக சுடர் போகாத போகாத, எங்கே போயிட்டுருக்க, என்னை பார்த்துட்டு பார்க்காத மாதிரியே போறியே அப்படின்னு வந்து வேகமாக அஞ்சலி வந்து ஓட ஆரம்பிச்சிடுறாங்க சுடரை தேடி. அந்த சமயத்தில் பார்த்தா திரும்பி பார்த்தா டக்குன்னு பார்க்குறாங்க. ஆனால் அது வேறு ஆளாக இருக்குது. அஞ்சலியை வந்து பார்க்க கண்ணில் படக்கூடாதுங்கிறதுக்காக கரெக்டாக வந்து ஒரு ரூமில் வந்து பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் திரும்பி பார்த்தா அபி கண்ணில் வந்து என்ன இவ அஞ்சலியை காணோம், சரி வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி எங்கே போயிருக்கா பேரை சொல்லியே கூப்பிட்டுட்டு வராங்க. பார்த்தா அந்த அஞ்சலி அந்த இடத்துல நின்று ரூம் கிட்டக்க வந்து பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க சுடர். பசங்க எல்லாரையும் வந்து சுடர் பார்த்துட்டாங்க. ஆனால் பசங்க வந்து பார்க்காம வந்து அழுதுகிட்டு இருக்காங்க அஞ்சலி அந்த இடத்துல. ஏன் அழுதுகிட்டு இருக்க, என்னாச்சு அப்படின்னு வந்து அபி கேட்டோன்னே, அந்த சமயத்தில் இல்லை நான் சுடரை பார்த்தேன் அப்படின்னோடனே, அதுக்கெல்லாம் இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு அபி வந்து சொல்கிறாங்க. அவள் தான் வெளிநாடு போயிட்டாளே, அதனால் ஃபாரின் போனதுனால இங்கே இருக்க வாய்ப்பு இல்லை, இந்த கடையிலலாம் இருக்க சான்ஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி இப்போ ஒன்று உனக்கு வந்து நம்பிக்கை இல்லையா அப்படின்னோடனே, நீ ரொம்ப நேரமாக வந்து சுடரையே நினச்சிக்கிட்டு இருக்கல்ல, அதனால் அவள் எங்கே பார்த்தாலும் உனக்கு கண்ணில் படுற மாதிரியே தெரியுது, அது வேறு யாராவது இருக்கும் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க அஞ்சலியை. என்னை பார்த்துட்டு பார்க்காத மாதிரியே அவ வந்து எப்படி போக முடியும் அப்படின்னு வந்து அஞ்சலி வந்து அதே இடத்துல நின்று பேசுகிறது எல்லாத்தையும் கேட்டுட்டு அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க சுடர். சரி இந்த பக்கம் வா வா உனக்கு நாளைக்கு ஃபோன் பண்ணி தரேன், சுடர்கிட்ட பேசிக்கலாம் அப்படின்னு அபி வந்து அஞ்சலியை சமாதானப்படுத்தி இந்த பக்கம் வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. இதை பார்த்தோன்னே அபி கூட வந்து புரிஞ்சுக்கிறா. ஆனால் வந்து அஞ்சலி வந்து நம்ம இருக்கிற இதை வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சி பின்னாடி கண்ணாடியில் பார்த்துட்டு வேகமாக ஓடி வந்துட்டாளே, ரொம்ப பாசக்காரி, இவன் மேலே எனக்கு பாசம் ரொம்ப நாளுக்கு நாள் ஜாஸ்தியாகுது, ஆனால் என்ன பண்ணுறேன்னே தெரியலன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒளிஞ்சிக்கிட்டு அதோட முடியுது.